கலைஞருடைய கோட்பாடு என்ன? இதை அவரே சொல்லியிருக்கின்றார். பின்தங்கிய குடும்பத்தில் பிறந்த எனக்கு குடிசைவாசியே சொந்தக்காரன், குப்பை மேட்டில் இருப்பவனே உறவினவன், நலிந்தவனே நண்பன், தொழிலாளியே தோழன், தோட்டிக்கும் நான் தொண்டன் என்று கலைஞர் தன்னுடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து சொன்ன வார்த்தைகள். அதுவே அவருடைய ஆட்சியாக இருந்தது. அந்த ஆட்சியில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்காக வேண்டி கலைஞர் முதலமைச்சராக இருந்து, சில சந்தர்ப்பங்களிலே எதிர்க்கட்சி தலைவராக இருந்து இந்த அடித்தட்டு மக்களுடைய உரிமைகளுக்காக போராடினார், வென்றார் என்பதுதான் வரலாறாக இருக்கின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கலைஞர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் என்ற துறையே தமிழகத்திலே ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே மீண்டும் கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடை கொடுத்த வரலாறும் கலைஞருக்கு சொந்தமான வரலாறு. அது மட்டுமல்ல, நாங்கள் நீண்ட காலமாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வைத்த கோரிக்கை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று அந்த கோரிக்கையை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு வழங்கிய பெருமையும் கலைஞரை சாரும். அது மட்டுமல்ல, அருந்ததியர் மக்கள் எங்களுக்கு பட்டியல் இனத்திற்கான அந்த இடஒதுக்கீடுல தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை நிறைவேற்றியதும் கலைஞர் தான். இரண்டாயிரத்தி ஒன்பதுல அருந்ததிய மக்களுக்கு மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடை வழங்கினார்கள். இந்த வரலாற்றை நான் இங்கே ஏன் எடுத்து சொல்கின்றேன் என்றால், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டத்தை பார்க்கும்போது பத்தாண்டுகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக ஒரு மகாராஜாவாக, ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்னிடம் ரயிலிலே பயணிக்கும் போது சொல்லிட்டு வந்தார், அவரை பார்க்கும்போது ஒரு ஜனநாயக நாட்டினுடைய பிரதமராக தெரியவில்லை, ஒரு சர்வாதிகார நாட்டினுடைய சர்வாதிகாரியாக இருக்கின்றார். சக அமைச்சர்கள் கூட அவரை நெருங்க முடிவதில்லை. அமித்ஷா கொஞ்சம் எட்ட தூரத்தில் நின்று பேசக்கூடிய அளவுக்கு ஒரு சர்வாதிகாரியாக தான் மோடியை நாங்கள் நாடாளுமன்றத்தில் பார்க்க முடிந்தது என்று வெளிப்படையாகவே சொன்னார். அவருடைய பேரை சொன்னால் கோவிச்சுக்கிறாருங்கிறதுனால நான் சொல்லலை. ஆனால் பிறகு என்ன, ஏன் தலைவரை நான் தானே சொன்னேன், என் பேரை சொல்லியிருக்கலாமே என்று வருத்தப்படலாம். இங்கே தான் அமர்ந்திருக்கின்றார். இப்படியான ஒரு சர்வாதிகாரிக்கு அந்த தேர்தலினுடைய ரன்னப்பை பார்க்கும்போது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான மிகப்பெரிய குரோதத்தை, அனலை நாள்தோறும் கக்கி வந்தார் அந்த சர்வாதிகாரி மோடி என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த செய்தி. அவருடைய அந்த உரை, அவருடைய அந்த கால் புணர்ச்சி, டெல்லியில தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் வெள்ளிக்கிழமை தொழுகையில சாலையில ஈடுபட்ட ஒரு முஸ்லீமை டெல்லி காவல்துறையை சேர்ந்த ஒரு காவலர் தன்னுடைய காலால் எட்டி உதைத்த அந்த நிகழ்வையும் இந்த நாடு பார்த்தது. தேர்தலுக்காக இந்திய மக்கள் காத்து கொண்டிருந்தார்கள். இப்படியான நிகழ்வுகள் நடைபெறும் போது தெற்கிலிருந்து உதித்த சூரியன், கலைஞரை பற்றி ஒரு நூல். அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டியது தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. இந்தியா கூட்டணி என்று இருபதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் பலமுறை இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளிலே ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றது. ஆனால் அந்த இந்தியா கூட்டணியை சமீபத்தில் இந்தியா கூட்டணியினுடைய கூட்டம் டெல்லியிலே நடைபெற்ற போது நான் சொன்னேன், the only state in which the Indian coalition was maintained in toto was in Tamil Nadu under the dynamic leadership of our Thalapathy என்று குறிப்பிட்டேன். இந்தியாவிலேயே ஒரே ஒரு மாநிலத்திலே தான் இந்தியா கூட்டணி முழுமையாக சிதைவுகளுக்கு இலக்காகாமல் முழுமையாக இருந்தது என்றால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஆற்றல் மிகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதியால் அதை சாதிக்க முடிந்தது. எனவே நாற்பது தொகுதிகளிலும் வெற்றியை ஈட்டினோம். அது மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு எதிரான காழ்ப்புணர்வை பாஜக கொட்டி தீர்த்து கொண்டிருந்த நேரத்தில் இங்கே கோவை மக்களின் சார்பாக மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு நான் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நீண்ட கால முஸ்லிம் சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை, இதை பற்றி யாரெல்லாமோ பேசினார்கள். ஆனால் மிக தைரியமாக கலைஞரின் புதல்வன் சாமானியனின் தோழன் என்று சொல்லி இந்த முஸ்லிம் சிறைவாசிகளுடைய விடுதலையை இந்த தேர்தல் ரன்னப்ல சாத்தியப்படுத்தியது நம்முடைய தளபதி என்பதை இங்கே நினைவுகூர கடமைப்பட்டு இருக்கின்றேன். இடஒதுக்கீடை கொடுக்கக்கூடாது, முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடை பறிக்க வேண்டும். Congress கட்சி ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய இடஒதுக்கீடை எல்லாம் பறித்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துவிடும் என்ற பிரச்சாரம் நடைபெறக்கூடிய சூழல்ல மிக தைரியமாக என்னுடைய கோரிக்கையை சட்டமன்றத்தில் நான் மை முன்வைத்த கோரிக்கையை இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர்களை பிசிஎம் பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம் என்று வகைப்படுத்தப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வட இந்தியாவிலே இந்த மதமாற்றங்களுக்கு எதிராக பிஜேபியினர்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை நடத்திய போது சட்டமன்றத்தில் பிசிஎம் பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள் என்ற வகைப்பாடை சாத்தியப்படுத்தியவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் நிச்சயமாக நன்றியுடன் நினைவுபடுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். சிறுபான்மை மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட ப்ரீ மெட்ரிகுலே ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை ஒன்றிய பாஜக அரசு பிடுங்கிய போது அதை நீங்கள் தர வேண்டும் என்று சட்டசபையில நாங்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களுக்கு அந்த நிறுத்தப்பட்ட அந்த ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை தந்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கலைஞரினுடைய புதல்வர் தளபதி என்பதையும் நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த ஆட்சி ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கான சமூக நீதிக்கான ஒரு ஆட்சியாக அமைந்தது. அது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. தமிழ்நாட்டில திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி எடுத்த இந்த நிலைப்பாடு உத்தரப்பிரதேசத்தில் பிரதிபலித்தது. ஆம், அங்கே காங்கிரசும் சமாஜ்வாதி கட்சியும் கூட்டணியை சேர்ந்தார்கள். அந்த கூட்டணியில மிக முக்கியமான ஒரு விஷயம், குறிப்பாக நானூத்தி இருபத்தைந்து ஆண்டுகள் முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலமாக இருந்த பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு அங்கு ஒரு கோயிலை கட்டப்பட்டு இதன் காரணமாக பாஜக வாக்குகளை எல்லாம் வாரி செல்லலாம் என்று நினைத்தது. ஆனால் நா மாதுரா நா காசி ஆப்கி பாத் பிரகலாத் குமார் என்று அங்கே முழக்கமிட்டார்கள். எங்களுக்கு மாதுராவும் வேண்டாம், காசியும் வேண்டாம், இந்த ஃபைசாபாத்தில் நாங்கள் ஆதரிக்க போவது சமாஜ்வாதி கட்சியினுடைய வேட்பாளர் பிரகலாத் குமார் என்று முழக்கமிட்டு அந்த அயோத்தியில அயோத்தி அமைந்த ஃபைசாபாத்தில் வெற்றி பெற்றவர் நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் என்பது மதசார்பற்ற ஜனநாயக நாடாக, சமதர்ம நாடாக இந்த நாடு இருக்கும். பிளவு சக்திகளுக்கு இந்தியாவிலே இடமில்லை என்பதற்கான மிக சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டாக இது அமைந்திருக்கின்றது. மன்னருடைய ஆசனம் நாலு கால் வேணும், ரெண்டு கால் உடைந்து ரெண்டு முட்டோட டிடிபி ஒரு பக்கம் ஒரு முட்டு, ஜனதாதள் யுனைடெட் இன்னொரு முட்டு, இந்த முட்டு எப்போ வேணாலும் சாயும் என்ற ஒரு நிலையில சர்வாதிகாரியை நாம் அவருடைய அந்த வல்லமையை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் சர்வாதிகாரத்திற்கு எதிரான மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை எழுதியதற்காக தமிழ்நாட்டு மக்களுக்கு, இந்தியா மக்களுக்கு, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு கூட்டணி அமைத்ததற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.